வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
மேடம் வணக்கங்க மேடம்.
வணக்கம் ஐயா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
மேடம் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பேசுகிறேங்க.
யாருக்காக ஐயா பார்க்க போகிறீங்க?
மேடம் எனக்கு தாங்க பார்க்கணும்.
உங்கள் பெயர் சொல்லுங்கள்.
பேர் கோபாலுங்க.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்கள் ஐயா.
20ஆம் தேதி மார்ச் மாதம் 1986ங்க.
20/3/1986. பிறந்த நேரம்
ஆமாங்க. காலையில் 9:35ங்க.
9:35 AM. பிறந்த இடம் ஐயா?
ஆமாங்க. கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம். ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
புனர்பூச நட்சத்திரங்க.
புனர்பூச நட்சத்திரம்.
லக்கணம் தான் டவுட்டாக இருக்குங்க.
என்ன ராசி ஐயா?
மிதுன ராசிங்க.
மிதுன ராசி.
புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, மேஷ லக்கணம்.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா. வணக்கங்க ஐயா.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க.
ஐயா திருமணமும் தொழில்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் பிறந்த நீங்கள் இப்போ எந்த ஊரில் இருக்கிறீங்க?
ஐயா கோபிலேருந்து ஒரு 14 கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க ஐயா.
14 கிலோமீட்டர் தள்ளி. 8ல் 8ஆம் இடம் பாவத்துவம், 12ஆம் இடத்துல உச்ச சுக்கிரன்.
ஆமாங்க
12ஆம் இடத்துல உச்ச சுக்கிரன் இருந்தாலும் கூட உங்களுக்கு புதன் தசை கேது தசை. புதன் வந்து உங்களுக்கு சர வீட்டில் இருக்கல, கரெக்டு தான். சரி, என்ன கேள்வி கேட்கணும்?
ஐயா. திருமணம் இன்னும் ஆகலைங்க. தொழிலும் பிரச்சனையாக இருக்குது. இப்போ இந்த புதன் திசை வந்ததுக்கப்புறம் பிரச்சனை அதிகங்க.
ஒன்றும் இல்லைங்க. ராசிக்கு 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 7ல் வந்து செவ்வாய், லக்னத்துக்கு 8ல் சனி.
சரிங்க.
இந்த மாதிரி அமைப்புக்கு 35 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாதுன்னு சொல்லிடுவேன். உங்களுக்கு கிட்டத்தட்ட 38 வயசு ஆகுது.
ஆமாங்க ஐயா.
ராசிக்கு 7ல் செவ்வாய், லக்னத்திற்கு 8ல் சனி, லக்னத்திற்கு 7ஆம் இடத்தோடு ராகு கேதுக்கள் தொடர்பு.
சரிங்க. சரிங்க.
இந்த ஒரு பாயிண்ட் இருந்தாலே 35 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாது. நீங்கள் அதையும் தாண்டி 38 வயசு வரைக்கும் வந்துட்டீங்க.
சரிங்க.
ஆனால் 7ஆம் இடத்தை குருபார்த்து ஏழாம் அதிபதி உச்ச சுக்கிரனாக இருக்கும்போது திருமணம் கண்டிப்பாக நடக்கும்.
சரிங்க.
திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இப்போ புதன் தசையில் சுக்கிர புக்தி முடிஞ்சு சூரிய புக்தி, சந்திர புக்தி. இப்போ சூரிய புக்திக்கு அப்புறம் சந்திர புக்தி 11ஆம் மாதம். சந்திரன் வந்து 3ஆம் இடத்தோடு இருக்குது. 3, 7, 11 தொடர்பு கொண்ட கிரகங்களுடைய தசையில் இது நடக்கும். செவ்வாய் வந்து 9ஆம் இடத்துல லக்னாதிபதியாகவே இருக்கிறார். சரி, சந்திர புக்தியில் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் உண்டுங்க.
சரிங்க. நன்றி. தொழிலும் பிரச்சனையாக இருக்கும்போது வேலை தொழில்.
புதன் தசை சந்திர புக்தியில் வர்ற இப்போ கிடையாது, இந்த தீபாவளிக்கு பிறகு தான் கல்யாணம்
சரிங்க. சரிங்க. ஐயா திருமணம் கண்டிப்பாக நடக்குங்க ஐயா?
உறுதியாக நடக்கும், எழுதி தரேன் வர்ற.
சரி.
ஆனால் இப்போல்லாம் நடக்காது, அடுத்த வருஷம்தான்.
நன்றி நன்றிங்க ஐயா. சரிங்க.
இந்த தீபாவளிக்கு பிறகு தான் உங்களுக்கு மனைவி அடையாளம் பார்க்குறதே. புதனுக்கு, அதாவது 3ஆம் அதிபதியாகிய புதன் 3, 7, 11 தொடர்புல தாங்க கல்யாணம் நடக்கும்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இப்போ 3ஆம் அதிபதி ராசிநாதனாக இருக்கக்கூடிய 3ஆம் அதிபதியுடைய தசை நடக்குது.
சரிங்க.
அதுக்கப்புறம் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புக்தி நடக்க போகுது.
சரிங்க. சரிங்க.
சந்திரன் 3ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லையா, அந்த புக்தியில் தான் கல்யாணம் நடக்கும்.
ஆமாங்க.
அதுவும் லக்னாதிபதியுடைய பார்வை, சந்திரமங்கல யோகம் அப்படி இப்படின்னு வளர்பிறை சந்திரனாக இருக்கனால சூரியன் உங்களுக்கு திருமணத்தை கொடுக்க மாட்டார்.
சரிங்க.
வர உங்களுக்கே வந்து இப்போ கொஞ்சம் நம்பிக்கையெல்லாம் விட்டு போச்சு,
ஆமாங்க ஐயா. ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க.
நம்பிக்கையெல்லாம் விட்டு போச்சு, நம்பிக்கையெல்லாம் விட்டு போச்சு. 11ஆம் மாதம் தீபாவளிக்கு பிறகு தான் நமக்கும் கல்யாணம் ஆகும்ன்ற நம்பிக்கையே வரும். சந்திரபுக்தியில் ஏன் சொல்கிறேன்னா, சூரியன் 12ல் மறைஞ்சாலும் கூட 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்கு புல்ல இருந்தே ஆகணும்.
சரிங்க.
ஆம்பளை புள்ள உங்களுக்கு பிறந்தே ஆகணும்.
ஓகேங்க, நன்றிங்க.
ஆம்பளை பிள்ளை உங்களுக்கு பிறந்தே ஆகணும், வம்ச விருத்தி நடந்தே ஆகணும். புதன் வந்து கொஞ்சம் சுபத்துவமாக இருக்கிறனால ஃபஸ்ட் ஹாஃபில் கெடுத்து செகண்ட் ஹாஃபில் தான் செய்வார்.
ஐயா, இந்த புதன் திசை வந்து 2018 வந்ததுலேருந்து பிரச்சனை அதிகம் தாங்க ஐயா. தொழில், அவமானம், கஷ்டம், பிரச்சனை எல்லாமே 12,000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கவே இல்லைங்க.
ஐயா அதைத்தானங்க நானும் சொல்கிறேன், அதைத்தானே நானும் சொல்கிறேன். ஃபஸ்ட் ஹாஃபில் கெடுப்பார், ஃபஸ்ட் ஹாஃபில் கெடுப்பார்.
சரிங்க.
நல்ல வேலையாக 6க்கு 11 இருக்கிறனால சாப்பாடாவது கிடைக்குது, இல்லைன்னா ரோட்டில் தெரிய விட்டுருவார்.
சரிங்க
சுபத்துவமாக இருக்கிறனால கடனை கடனை கொடுத்து சமாளிச்சுக்கிட்டு உருண்டு விரண்டு எந்திரிச்சிக்கிட்டு இருக்கீங்க. கடன் இருக்குது, இருந்தாலும் அப்படியே உருண்டு புரண்டு எந்திரிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஐயா. தொழில்
சந்திரபக்தி செவ்வாய் பக்தியிலிருந்தே நல்லாயிருக்கும், கவலைப்படாதீங்க. திருமணத்திற்கு பிறகு புத்திர பாக்கியத்திற்கு பிறகு வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். 11ஆம் இடத்துல இருக்கு தொழில் அமைப்பு.
ஐயா, தொழில் ஐயா கம்ப்யூட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வேறு கடை ஒரு பக்கம் வச்சுருந்து அங்கே எடுத்துட்டேங்க.
இந்த பாருங்க, இங்கே பாருங்க, என்னுடைய சுபத்துவ விதிகளை மீறி நீங்கள் வேறு தொழிலே பார்க்க முடியாது.
சரிங்க.
உங்கள் ஜாதகத்தில் புதன் தான் அதிக சுபத்துவம்,
சரிங்க ஐயா.
புதன் தான் குருவோடு சேர்ந்து புதன் தான் சுபத்துவம். கம்ப்யூட்டர், கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்டு, நெட்டு, இதில் தான் உங்களுக்கு எல்லாமே. அதற்கப்புறம் சந்திரனோடு இணைந்த அமைப்புகளையும் நடக்கும்.
ஐயா
அதாவது புதனும் சந்திரனும் முதல் நிலை சுபத்துவம், ரெண்டாம் நிலை சுபத்துவம். சந்திரனை செவ்வாய் பார்க்கறதுனால சந்திரனுடைய அமைப்புல நடக்காது. புதன் தான் பரிபூர்ண சுபத்துவம், அதனால் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். ஆனால் இது அப்படியே படிப்படியாக முன்னேறும். திருமணத்திற்கு பிறகு நல்லா இருப்பீங்க. வேற என்ன கேள்வி?
ஐயா புதன் திசை ஓகேங்க ஐயா, அது சுபத்துவமாக இருக்குங்க. ஆனால் திசை வந்ததுலேருந்து பிரச்சனை அதிகமாக தான் இருக்கு.
ஐயா நான் இதைத்தானங்க சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க. புதனுடைய சுபத்துவத்தின் காரணமாக புதனுடைய தொழிலில் இருப்பீர்கள். புதன் தசையில் அவர் என்ன பண்ணுவார்? 6ஆம் அதிபதி வேலையும் 3ஆம் அதிபதி வேலையும் தானே பண்ணுவார்.
ஐயா சரி.
அந்த கிரகம் பண்ண வேண்டியது என்ன? புதன் வந்து உங்களுக்கு சுபத்துவமாக இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு அவர் 5ஆம் அதிபதி மாதிரியோ 9ஆம் அதிபதி மாதிரியோ லக்னாதிபதி மாதிரியோ செய்ய மாட்டார்.
சரிங்க
இதை எளிமையாக என் ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். புதன் சுபத்துவத்தின் காரணமாக புதனுடைய தொழிலில் நீங்கள் இருப்பீர்கள் என்பதைப் போல புதன் தசை வந்து அவர் கெடுக்கத்தாங்க செய்வார். அவருடைய ஆதிபத்தியம் கிரகங்கள் என்ன தர வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் கொடுக்கும். 6ஆம் ஆதிபத்தியத்தையும் 3ஆம் ஆதிபத்தியத்தையும் அவர் கொஞ்சம் 11ஆம் வீட்டின் வழியாக தருவார் என்பதுதான் உண்மை. ஆக 8 வருஷம் கெடுப்பார், பின் 8 வருஷம் நல்லா இருக்கும்.
ஐயா. தொழில் இப்போ வேறு பக்கம் கடை வைக்கலாங்களா ஐயா?
கல்யாணத்துக்கு அப்புறம்
கடை வச்சு எடுத்துட்டேங்க.
சூரியன் வரைக்கும் விரயம். சந்திர பக்தியிலிருந்து நல்லா இருப்பீங்க. சந்திரன் 4 குடையவர் 3ஆம் இடத்தில் இருக்கிறது. ஓரளவுக்கு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் கூட வளர்பிறை அமைப்பில் இருப்பது நல்ல அமைப்பு. குருவின் பார்வையில் இருக்கிறது. 11ஆம் மாதத்திற்கு பிறகு வாழ்க்கை அப்படியே மெது மெதுவாக நல்லா இருக்கும். 2026 40 வயசுக்கு பிறகு வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க, நன்றிங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம்.